வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் சிவராத்திரி கதையை சொல்ல போறேன். முன்பு ஒரு காலத்துல சித்திரபன் அப்படின்னு ஒரு வேட்டைக்காரன் இருந்தாரு. அவர் காட்டுல இருக்கிற மிருகங்களை வேட்டையாடி குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. சித்திரபனுக்கு வருமானம் பத்தாததுனால ஒரு வியாபாரி கிட்ட இருந்து கடன் வாங்குறாரு. சரியா கடனை அடைக்க முடியாததுனால அந்த வியாபாரி சித்திரபனை ஒரு சிவன் கோயில்ல அடைச்சு வச்சுட்டாரு. அன்னைக்கு தற்செயலா சிவராத்திரி. கோவிலுக்கு வந்த பக்தர்கள் எல்லாருமே சிவனுக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சிவராத்திரியோட கதையையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வேட்டைக்காரரும் அதை கேட்டாரு. அன்னைக்கு சாயங்காலமே வியாபாரி வேட்டைக்காரனை கூப்பிட்டு எப்படியாச்சும் கடன் அடை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு வேட்டைக்காரனும் நான் எப்படியாச்சும் அடைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. வேட்டைக்காரன் காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்போ சில நேரம் அங்கேயே போயிடுச்சு. வேட்டைக்காரனுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிக்குது. காட்டுக்குள்ள அங்க இங்கன்னு சுத்தி பாக்குறான். ஆனா சாப்பிட எதுவுமே கிடைக்கல. வேட்டைக்காரன் பட்னியாவே இருந்துட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுல இருந்த ஒரு குளத்துக்கிட்ட ஒரு மரம் இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அந்த மரத்துல தங்கிக்கலாம் அப்படின்னு வேட்டைக்காரன் அந்த மரத்து மேல ஏறிட்டாரு. அது ஒரு வில்வ மரம். வேட்டைக்காரர் அந்த மரத்துல இருந்து உடஞ்சு போன கிளையை எடுத்து கீழே போட்டுட்டு இருந்தாரு. கீழே சிவலிங்கம் இருந்துச்சு. வேட்டைக்காரருக்கு தெரியாது. வில்வ மரத்துடைய இலைகள் சிவபகவான் மேல விழுந்துச்சு. இப்படி வேட்டைக்காரர் சாப்பிடாம அவருக்கு தெரியாமலே சிவராத்திரி விரதம் இருந்து முதல் கட்ட பூஜையையும் பூர்த்தி செஞ்சாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கர்ப்பிணி மான் ரொம்ப தாகத்தோட குளத்துக்கிட்ட தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு வந்துச்சு. மானை பார்த்த வேட்டைக்காரர் அதை வேட்டையாடுறதுக்கு கையில இருக்கிற அம்பை எடுக்கிறாரு. கர்ப்பிணி மான் வேட்டைக்காரர்கிட்ட, நான் என் குழந்தைய சுமந்துகிட்டு இருக்கேன், என்னை கொன்னுடாதீங்க, என் குழந்தையும் இறந்துடும், என்னை விட்டுடுங்க, எங்க ரெண்டு பேரையும் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிச்சு. வேட்டைக்காரனும் அந்த கர்ப்பிணி மானை பார்த்துட்டு பரிதாபப்பட்டுட்டு அந்த மானை விட்டுடுறான். கர்ப்பிணி மான் வேட்டைக்காரனுக்கு நன்றி கூறிட்டு அங்க இருந்து போயிடுச்சு. வேட்டைக்காரர் அவருடைய அம்பை சரி செஞ்சு வைக்கிறப்ப வில்வ மரத்தோட இலைகள் சிவலிங்கத்து மேல விழுந்துச்சு. இப்படி ரெண்டாம் கட்ட பூஜையும் நிறைவேறுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மான் குளத்துல தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு வருது. அந்த மானை பார்த்த வேட்டைக்காரர் அதை வேட்டையாடுறதுக்காக அம்பை எடுக்கிறாரு. இதை பார்த்த அந்த மான், ஐயாவே என்னை கொன்னுறாதீங்க, என் மனைவி குழந்தைகளோட எனக்காக காத்துக்கிட்டு இருக்கா, நான் என் குழந்தைகளை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மான் வேட்டைக்காரன் கிட்ட கெஞ்சி அழுதுச்சு. வேட்டைக்காரரும் அந்த மான் மேல பரிதாபப்பட்டு அதை விட்டுடுறாரு. வேட்டைக்காரருக்கு நன்றியை சொல்லிட்டு அந்த மான் அங்கிருந்து போயிடுச்சு. வேட்டைக்காரரும் அவருக்கு தெரியாமலேயே மரக்கிளைகளை அசைச்சாரு. அப்ப வில்வ இலைகள் உதிர்ந்துச்சு, சிவலிங்கம் மேல விழுந்துச்சு. இப்படி மூன்றாவது கட்ட பூஜையும் சிவபெருமானுக்கு நல்லபடியா நடந்துச்சு. வேட்டைக்காரர் இது தெரியாமலே இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு அம்மா மான் தன்னோட இரண்டு குழந்தைகளோட குளத்துல தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு வருது. இதை பார்த்த வேட்டைக்காரர், அடடா மூன்று மான் கிடைச்சிருச்சு, இதை எப்படியாவது வேட்டையாடணும் அப்படின்னு அம்பு எடுத்தாரு. இதை பார்த்த அம்மா மான், எனக்கு குழந்தைகள் இருக்கு, அதுங்க என்ன நம்பிதான் இருக்கு, நீங்க என்ன கொன்னுட்டீங்கன்னா அது ரொம்ப பாவம், என்னை விட்டுடுங்க அப்படின்னு கேக்குது. உடனே அந்த வேட்டைக்காரர், உன்ன மாதிரி தான் எனக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அதுகளும் பசியோட தான் இருக்கு, உன்னை கொன்னுட்டு போனாதான் என் குழந்தைகளோட பசியையும் என் மனைவியோட பசியையும் நான் போக்க முடியும். உடனே அந்த மான் சொல்லுது, நீங்க என்ன கொன்னுட்டீங்கன்னா என்னுடைய குழந்தைக தாய் இல்லாம அனாதையா மாறிடுவாங்க, இந்த பாவம் உங்களை தான் வந்து சேரும், இந்த பாவம் உங்களுக்கு வேண்டாம், நீங்க என்ன விட்டுட்டா நான் காலம் முழுக்க உங்களுக்கு நன்றியோடையும் விசுவாசத்தோடையும் இருப்பேன், என்னை விட்டுடுங்க அப்படின்னு கெஞ்சிச்சு.
வேட்டைக்காரரும் ரொம்ப பரிதாபப்பட்டு அந்த மூணு மானையும் விட்டுடுறாரு. உடனே அந்த மூணு மானும் வேட்டைக்காரருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. வேட்டைக்காரர் என்ன பண்றதுனே தெரியாம இலை கிளைகளை பிச்சு போட்டாரு. வில்வ இலைகள் அவருக்கு தெரியாமலே கீழே இருக்கிற சிவலிங்கத்தின் மேல அப்படியே விழுந்துச்சு. இப்படி நான்காவது கட்ட பூஜையும் பூர்த்தி அடைஞ்சிச்சு. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா வாட்டமா ஒரு மான் வந்துச்சு. அதை வேட்டையாடுவோம் அப்படின்னு சொல்லி அம்பை எடுக்கிறாரு வேட்டைக்காரர். வேட்டைக்காரர் அம்பை எடுக்கிறத பார்த்த அந்த மான் வேட்டைக்காரர்கிட்ட, இங்க பாருங்க வேட்டைக்காரரே, என்ன நம்பி சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வீட்டுல இருக்கு. என்னை கொன்னுட்டீங்கன்னா என் குழந்தைய அனாதையா ஆயிடும். என்னை கொன்ன பாவம் உங்களுக்கு வேண்டாம். கடைசியில அம்மா இல்லாம என் குழந்தைக வளரக்கூடாது. அந்த பாவத்தை நீங்க சுமக்காதீங்க வேட்டைக்காரரே, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. என்னைக்குமே உங்களுக்கு நன்றியோடையும் விசுவாசத்தோடையும் நான் இருப்பேன். எல்லா புண்ணியமுமே உங்களுக்கு தான் கிடைக்கும் வேட்டைக்காரரே. என்னை கொன்ன பாவம் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி கெஞ்சிச்சு. மான் பேசுனது கேட்ட வேட்டைக்காரர் யோசிச்சுட்டு இருந்தாரு. மறுபடியும் அந்த மான் வேட்டைக்காரர்கிட்ட, இங்க பாருங்க வேட்டைக்காரரே, உங்களுக்காக உங்களை எதிர்பார்த்துட்டு உங்க குழந்தைங்க இருப்பாங்க. அதே மாதிரிதான் என் குழந்தைகளும் எனக்காக காத்திருக்கும். என்ன கொன்னுட்டா உங்க குழந்தைகளுக்கு உங்களை கொன்னுட்டா எவ்வளவு வலி இருக்குமோ அதே மாதிரிதான் என் குழந்தைகளுக்கும் வலிக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. வேட்டைக்காரர் ரொம்ப பரிதாபப்பட்டு அந்த மானை போக சொல்லிட்டாரு. மான் நன்றி சொல்லிட்டு நான் உங்களுக்கு எப்பவுமே விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சந்தோஷமா துள்ளி குதிச்சு போயிடுச்சு. அந்த ராத்திரி ஃபுல்லா சிவராத்திரிக்கு விரதம் இருந்த மாதிரியும் ஆயிடுச்சு, எந்த உயிரையும் கொல்லாம இருந்த மாதிரியும் ஆயிடுச்சு. பசியோட தான் குழந்தைகளும் மனைவியும் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த வேட்டைக்காரர் இருந்தாரு. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு மான் எல்லாமே வேட்டைக்காரருக்கு நன்றி சொல்ல அங்க வந்துச்சு. அந்த மான்கள் எல்லாத்தையுமே பார்த்த வேட்டைக்காரர் இனிமே நம்ம விலங்குகளை வேட்டையாடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. அந்த மான்கள் எல்லாமே அந்த வேட்டைக்காரருக்கு நன்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவரை பாக்குறதுக்காக வந்தாங்க. அந்த மான்களை பார்த்த வேட்டைக்காரர் மரத்துல இருந்து கீழே இறங்கி, சரி இனிமே உங்க யாரையும் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. மான்களும் நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுச்சு. இப்படி உயிர்களை கொல்லாம விரதம் இருந்ததுனால வேட்டைக்காரருக்கு புண்ணியம் சேர்ந்துச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவர் சொர்க்கத்துக்கு போனாரு. சொர்க்கத்துல இருந்து சிவபெருமானுடைய அருள் அவருக்கு கிடைச்சிச்சு. சிவபெருமானுடைய அருளை வாங்கினதுனால அடுத்த ஜென்மத்துல அவர் ஒரு ராஜாவா பிறந்தாரு. முன் ஜென்மத்துடைய ஞாபகம் வந்து மகா சிவராத்திரிக்கு பரிபூரணமா பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. சிவராத்திரிக்கு மட்டும் பூஜை செய்யாம தினமும் பக்தியோட பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. அவரால உயிர் பிழைச்ச மான்கள் எல்லாமே வேட்டைக்காரருக்கு ரொம்ப நன்றியோட இருந்துச்சு. அந்த புண்ணியம் எல்லாமே வேட்டைக்காரரை ரொம்ப நல்லா வாழ வச்சுச்சு. செய்யாத மகா சிவராத்திரி விரதத்துக்கு இவ்வளவு பலன் இருந்தா நம்ம நம்பிக்கையோட விரதம் இருந்தோம்னா நம்மளுக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா செய்வீங்களா? ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.